நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்களுடைய ஆர்சி புக் வந்து தொலைஞ்சிடுச்சா? நீங்கள் கவலையப்பட தேவை கிடையாது. ஒரு நிமிஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ஆர்ஸ் ஆர்சி புக்கை வந்து பார்த்திங்கன்னா சாஃப்ட் காப்பியாக பெற்றுக்கொள்ளலாம். இதற்கு வந்து பார்த்திங்கன்னா டிஸ்பிளே இருக்கக்கூடிய six three eight double one seven eight three four five என்ற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். இதில் மிக முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பழைய பேப்பர் வடிவில் இருக்கிற புத்தகத்தையும் வந்து பார்த்திங்கன்னா புதிய கார்டு டைப்பாக மாற்றிக்கொள்ளலாம். இதில் ஆர்சி புக்கை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா வண்டி நம்பர் மட்டுமே இருந்தால் போதுங்க. டூ வீலர், இரு சக்கர வாகனம், நாலு சக்கர வாகனம், auto, van, lorry, bus, tractor, J C B, அதே போல் அனைத்து வகையான வாகனங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா எடுத்துக்கலாம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ஃபேன் கார்டு தொலைஞ்சிடுச்சா உங்களுடைய ஆர்சி புக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து எடுத்துக்கலாம். நீங்கள் உங்களுடைய ஆர்சி புக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த தமிழ்நாடு ஃபுல்லாகட்டும், கர்நாடகா, ஆந்திரா எல்லாத்து வண்டியும் வந்து நம்ம எடுத்துக்கலாம். அதே போல் மிக முக்கியம் வச்சிங்கன்னா டிரைவிங் லைசன்ஸு பார்த்திங்கன்னா டூ வீலர், ஃபோர் வீலர் ரெண்டு எடுத்தாலும் நம்ம எடுத்துக்கொள்ளலாம். அதே போல் ஓட்டர் ஐடியும் வந்து பார்த்திங்கன்னா புதுசாக அப்ளை பண்ணுறது, அதே போல் நேம் சேஞ்ச் பண்ணுறது அதுவும் பண்ணித்தரோம். ஓட்டர் ஐடி கூட வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பழசாக இருந்துச்சுன்னா புதுசாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பிடிஎஃபாக எடுத்துக்கலாம். அதே போல் நம்ம உங்களுடைய பிடிஎஃப் டவுன்லோட் போது ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணாக்க உங்களுடைய வீட்டுக்கே வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ஓட்டர் ஐடி வந்து பார்த்திங்கன்னா வந்துடும். அதே போல் ரேஷன் அட்டை நீக்கிறது, சேர்க்கறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆன்லைனில் அப்ளை பண்ணி தரோம். ஓகேங்களா? கண்டிப்பாக தகவல் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். டீட்டெயில் எவ்வளோ ஃபீஸ்ன்றதை டிஸ்கிரிப்ஷன் போட்டிருக்கேன்.